இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, பயம் எதனால் வருகிறது, பயத்தை போக்க என்ன செய்யலாம். பயம் வருவதற்கான பல காரணங்கள். நாம் யாருடன் இருக்கிறோம், சிறிய வயதில் வளர்த்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள், நாம் தோல்விக்கு மட்டுமே பிறந்தோம் என்று நினைக்கிறோமா, வெற்றி தோல்வி இவற்றை தாண்டி பங்கேற்பு அதுதான் முக்கியம், பார்ட்டிசிபேஷன். ஸோ தோல்விங்கிறது நோய் போல இல்லை, எடுத்த உடனே வெற்றிக்கனி கிடைப்பதும் ரொம்பவே கஷ்டம்தான். நம்மை காரணமின்றி வெறுக்கிறார்களா, நம்மை பிறரோடு ஒப்பிட்டு காயப்படுத்தி பல இடங்களில் ஏண்டா இருக்கோன்ற ஃபீலிங் கொடுக்குறாங்களா, நம்மை விட யாராவது ஃபேவரட் சகோதரர் சகோதரி இது மாதிரி ஃபேவரட்டிசம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களா வளரும் சூழ்நிலையில், இதை பொறுத்து பயம்லாம் உருவாகிறது. நேரத்துக்கு சாப்பாடு, தூக்கம் அது மாதிரி விஷயங்கள் கிடைக்குதா இல்லை அதுலேயே பிரச்சனையா, காதல், கல்யாணம் இது போன்ற விஷயங்களில் தோல்வியா, பணம் இருக்கா பணம் இல்லையா, ஃபினான்ஷியல் ஃபியர் அது ரொம்ப கஷ்டமான டாப்பிக்கு. நம்மை வெறுப்பதால் ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டோமா, நாம் இருக்கும் சூழ்நிலை வெளிப்புறம், நம் மனதின் சூழ்நிலை உள்புறம், இதனை பொறுத்து பயம், வெறுப்பு, மன உளைச்சல், மனோவியாதிக்கான காரணிகள் உருவாகிறது. சூழ்நிலையை மாற்ற முடியவில்லையா, நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரையில் மற்றும் அதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். பெண் குழந்தைகள் மற்றும் ஆண் குழந்தைகள் இவர்களுக்கு அந்த சூழ்நிலை, பாதுகாப்பான சூழ்நிலை முக்கியம் அவர்கள் வளரும் பொழுது. உறவில் திருமணம் செய்து கொண்டால் கொஞ்சம் தம்பதிக்குள்ள ப்ராப்ளம் வரும், மன பிரச்சனை வரும், பயம் வரும். இதுவும் பயத்துக்கான ஒரு முக்கியமான காரணம். இப்போ பயத்திற்கான தீர்வு பற்றி பார்ப்போம். மருத்துவ உதவி, இறை அல்லது இயற்கை வழிபாடு, யோகா இல்லை தியானம் போன்ற முயற்சி, பயிற்சி, எதையும் சந்தித்து பழகுதல், ஃபேஸ் பண்ணுறது, டு ஃபேஸ் the situation. வேறு வழி இல்லைன்னா ஃபேஸ் பண்ணித்தானே ஆகணும் எந்த சுச்சுவேஷனும். அது எக்ஸாமாக இருக்கலாம், வளரும் பருவத்தில் எக்ஸாம்ஸ் ஒரு பெரிய ஃபியர். சூழ்நிலை மாற்றம், இப்போ பயம் வருதுன்னா நல்ல தொடர்புகள், சூழ்நிலை மாற்றம், மென்டர்ஸ், மென்டாரிங், நடைப்பயிற்சி, வாக்கிங் வந்து பயத்துக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். பிடித்த பொழுதுபோக்கு, ஹாபீஸ், நல்ல நல்ல ஹாபீஸ் வளர்த்துக்கிறது. நல்லவர்கள், கருணை மிக்கவர்களை அடிக்கடி சந்தித்தல். தீய பழக்கத்தை உடனே நிறுத்த மனோதத்துவ நிபுணர் டாக்டர்ஸை அணுகிறது. காதல், கல்யாணம், வேலையில்லா திண்டாட்டம் இவை வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு பார்ட்டு தான், அதுவே வந்து கம்ப்ளீட் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுட்டு அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் the situation. Tenali படத்தில் வரா மாதிரி என்ன சொல்கிறது, நிறைய மேனேஜ்மெண்ட் டெக்னிக்ஸ் அதை வந்து ஒரு ஹாஸ்யமாக ஒரு இதுவாக பார்த்து ஐயையோ அது பயப்படுறோமேன்னு சீரியஸாக பார்க்காம அதையும் ஒரு ஜாலியாக எடுத்துகிட்டு ஸ்லோவாக அப்படியே பயத்தை விட்டு வெளியே வருது. இது வந்து எல்லோருக்குமான இடம். இங்கே வெறும் பணக்காரங்க, அழகர்கள், வெற்றி பெற்றவர்கள் அப்படி அவங்க மட்டும்தான் இருக்கலாம் அப்படின்னா மற்றவங்களால சுத்தமாக இருக்க முடியாது இந்த உலகத்தில். So we have to remember, அது வந்து இந்த உலகம் எல்லாருக்கான இடம், எல்லாருமே வந்து வாழ தகுதியுடையவர்கள். தைரியமாக ஜாலியாக வந்து தோற்று போனாலும் அதை ஃபேஸ் பண்ணணும். தோற்று போகிறது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து 4000 விஷயம் நல்லா பண்ணதுனால ஏதாவது 4 சரியாக பண்ணலைன்னா இந்த உலகம் அதை சுட்டி காட்டும், அப்படிப்பட்ட உலகம். ஆனால் நம்ம 4 லட்சம் 4 கோடி விஷயம் வந்து தப்பு, தவறு, பிரச்சனைன்னு இருந்தாலும் இறைவன் வந்து அந்த 4 சரியாக விஷயம் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அதை மட்டும் பார்த்து நம்மளை பேணி பாதுகாக்கிறார். அதாவது ஸ்பிரிச்சுவலாக பிலீஃப் இருக்கிறவங்களுக்கு இது நான் சொல்கிறேன். ஸோ இறை நம்பிக்கை வந்து பயத்தை போக்குவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனம். இறை நம்பிக்கை இல்லாதவங்க அந்த விஷயத்தை வந்து இயற்கையில் டைவர்ட் பண்ணி பயத்தை போக்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.